ஹலோ வியூவர்ஸ், வரப்போகின்ற இந்த பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தைப்பூசத்திற்கு பிறகு பல கிரக மாற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா இடம் மாறுகிறது. ஸோ இதனுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா காணப்படுங்க. அந்த வகையில் இன்னைக்கு துளராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு கிரக மாற்றத்தின் மூலமாக எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைக்க போகிறது, இவர்களுக்கு கடந்த சில காலங்களாக நேர்ந்த எல்லா விஷயங்களானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது மாறக்கூடுமா? அதாவது இவர்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளையும் பண பிரச்சனைகளையும் வந்து பார்த்திங்கன்னா சந்திச்சிருப்பாங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போது இந்த தைப்பூசத்திற்கு பிறகு ஏற்படக்கூடிய இந்த கிரக மாற்றத்தின் மூலமாக துளராசிக்காரர்களுக்கு கடந்த காலங்களில் ஏற்பட்டிருந்த அந்த பண பிரச்சனையானது இப்பொழுது வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா தீருமா? அவர்களுக்கு மேலும் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து காத்திருக்கிறது, அடுத்தடுத்து இவர்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை துளராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த தைப்பூசத்தின் போது நம்ம முக்கியமான சில வழிபாடுகளை செய்து கொள்ள வேண்டும். ஸோ இந்த தைப்பூசத்தை வந்து பார்த்திங்கன்னா தவறவிடாமல் உங்களுடைய வீட்டினுடைய பூஜை அறையில் இந்த பரிகாரத்தையும் வந்து செய்துக்கோங்க. அதாவது ஓம் சரவண பவ அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை சொல்லிக்கொண்டு ஆறு வெற்றிலையை வைத்து மயில் போல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வைத்து அதற்கு ஒரு மண் அகல் விளக்கை வந்து பார்த்திங்கன்னா மேலே வச்சு பஞ்சு திரி போட்டு நீங்கள் தீபங்களை ஏற்றணுங்க. இந்த மாதிரி செய்யும்போது உங்களுடைய நினைத்த காரியங்கள் நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இந்த ஒரு பரிகாரத்தை உங்களுடைய வீட்டினுடைய பூஜை அறையிலும் செய்து கொள்ளலாம். அப்படி இல்லையா ஆலயங்கள் சென்று வழிபாடுகளை செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் ஆலயங்கள் சென்று கூட இந்த மாதிரி ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றிக்கொள்ளலாம். நிச்சயமாக அந்த ஒரு மந்திரங்களை உச்சரித்து கொண்டே உங்களுடைய வேண்டுதலையும் மனதார நினைத்து கொண்டு இந்த தீபங்களை வந்து பார்த்திங்கன்னா ஏற்ற வேண்டும். இந்த துளராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். கடந்த காலகட்டத்தில் துளராசிக்காரர்களினுடைய குடும்பத்தில் டென்ஷன், அலைச்சல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இருந்த ஒரு நிலைகள் இப்பொழுது இந்த காலகட்டத்தில் மாறக்கூடுமா? இந்த துளராசிக்காரர்கள் எந்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும்? இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தொழில் வளர்ச்சியானது எப்படி இருக்க போகிறது, வேலை, திருமணம் பற்றியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே இப்போ இந்த ஒரு பதிவின் மூலமாகவே வந்து தெரிந்து கொள்ளலாம். தைப்பூசத்திற்கு பிறகு ஏற்படக்கூடிய இந்த கிரக மாற்றங்களினுடைய சேர்க்கை மற்றும் பயிற்சியினுடைய அடிப்படையில் ஒரு சில விஷயங்களை தவிர துளராசிக்காரர்களுக்கு பெரும்பாலானவை சாதகமாக இருக்குங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாகவே வந்து முடியும். நீண்ட நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா முன்னேற முடியவில்லை என்ற ஒரு வருத்தத்தில் இருந்தவர்களுக்கு இந்த கால நேரங்களானது படிப்படியாகவே வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பொருளாதார நிலையில் ஏற்ற இறக்கங்கள் இன்னும் சில காலகட்டத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா தொடங்கலாம். உங்களுடைய குடும்பத்தில் சுப காரியங்களும் நடக்கும். ஆன்மீக பயணங்களும் நீங்கள் செல்லலாம். குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு தீர்வானது வந்து பார்த்திங்கன்னா காணலாங்க. பணிபுரியக்கூடிய இடத்தில் கவனங்களானது தேவை. மேலும் ஒரு சில விஷயங்களில் துளராசிக்காரர்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். தொழிலில் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி அங்கீகாரங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. அதே போல் இந்த ஒரு காலகட்டத்தினுடைய துவக்கத்திலேயே வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவானால் முடிவுகள் எடுக்க முடியாமல் திணறலாம். ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த வேண்டும். வீணான அலைச்சல்களும் உங்களுக்கு ஏற்படும். அல்லது அலைச்சலுக்கு உண்டான ஆதாயங்கள் ஊதியமும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்காது. அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்தது போல் நடக்காதுங்க. நினைப்பது ஒன்று நடந்தது ஒன்று என்று வருத்தப்படக்கூடிய அளவிற்கு ஒரு சூழலானது மாறலாம். முக்கியமான முடிவுகளை எதுவாக இருந்தாலும் குடும்பத்தினருடன் மூத்தவர்களுடன் கலந்து ஆலோசித்த பின்னர் வந்து பார்த்திங்கன்னா எடுப்பது நல்லது. இந்த நேரத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று சஞ்சரிப்பது, புதன் இணைவது ஆகியவை சின்ன சின்ன நெருக்கடிகளை வந்து பார்த்திங்கன்னா போக்கும். அந்த அளவிற்கு திருப்தியான வருமானத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். முயற்சிகளானது கை கொடுக்குங்க. உழைப்புகளானது வீண் போகாது. நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டிய காலங்கள் இது. அதே போல் உங்களுக்கு முக்கியமான கிரகங்களில் ஒன்று சுக்கிரன். தனிப்பட்ட விதத்தில் ஒரு சில கிரகத்தால் துளராசிக்காரர்களுக்கு மனக்கவலை அல்லது அலைச்சலானது ஏற்பட்டால் கூட குடும்பம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே மகிழ்ச்சியானதாக இருக்கும். குடும்பத்திற்கு தேவையான எல்லா செலவுகளையும் செய்வீர்கள். ஆடை ஆபரணத்தினுடைய சேர்க்கையானது இருக்கிறது. நல்ல செய்திகளானது உங்களுக்கு கிடைக்கும். மகிழ்ச்சியாகவும் நீங்கள் இருப்பீர். இந்த காலகட்டத்தில் நினைத்தவுடனே எல்லாமே சாதகமாக நடக்க வேண்டும் என்பதை மாற்றிக்கொள்ள வேண்டும். சில விஷயங்கள் முயற்சி செய்து திட்டமிட்டால் கண்டிப்பாக நீங்கள் நினைத்தபடி செய்து முடிக்க முடியும். அவசரப்படாமல் இருப்பது மிகவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் ராசிநாதன் சுக்கிரன் மறைந்திருந்தாலும் உச்சமாக இருப்பதன் மூலமாக மனம் மகிழக்கூடிய சம்பவங்களானது ஏற்படும். அதே போல செவ்வாயினுடைய சஞ்சாரங்கள் மன நிம்மதியும் மனோதிடங்களும் வந்து ஏற்படுத்தும். தெளிவான சிந்தனையுடன் எதிலுமே நீங்கள் ஈடுபடுவீர்கள். முயற்சிகளில் சாதகமான பலன்களும் கிடைக்கும். புதிய நபர்களினுடைய அறிமுகங்களானது கிடைக்குங்க. உற்சாகமாகவே நீங்கள் காணப்படுவீர்கள். திடீர் செலவுகளானது உங்களுக்கு உண்டாகும். வாகனங்களில் செல்லும் போது கவனங்கள் தேவை. தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகளானது நீங்கும். போட்டிகளும் குறையும். பழைய பாக்கிகளை வசூலிப்பதில் வேகத்தை காட்டுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தெளிவாகவே சிந்தித்து எதையும் வெற்றிகரமாகவே செய்து முடிப்பீர்கள். சூரியனுடைய சஞ்சாரத்தினால புதிய பதவிகளும் கிடைக்கும்.
குடும்பஸ்தானத்தை குருவும் சனியும் பார்க்கின்றார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகங்களும் காணப்படும். கணவன் மனைவிக்கிடையில் இருந்த பிரச்சனைகளானது தீருங்க. பிள்ளைகள் பற்றிய கவலைகளானது உங்களுக்கு நீங்கும். உறவினர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. பெண்களுக்கு முயற்சிகளில் சாதகமான பலன்களும் கிடைக்கும். காரியங்களை செய்து முடிப்பதில் திறமைகளானது வெளிப்படும். பணவரவும் கூடும். கலைத்துறையினருக்கு அனுசரித்து செல்வது நல்லது. மனக்கவலைகளானது உங்களுக்கு உண்டாகுங்க. வீண் அலைச்சலும் அதனால் சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாமலும் போகலாம். எதிலுமே கவனமாக செயல்படுவது நல்லது. உடல் சோர்வுகளானது உண்டாகலாம். வீண் அலைச்சலை தவிர்த்து வேலையில் கவனத்தை செலுத்துவது நல்லது. அரசியல் துறையினருக்கு முன்னேற்றங்களானது காணப்படும். அதே நேரத்தில் பல தடைகளை தாண்டி செயல்பட வேண்டியதாகவும் இருக்கும். எதிர்பார்த்த லாபங்களானது வரும். செயல் திறமைகளானது வெளிப்படுங்க. சுதந்திரமாக செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். வரவேண்டிய பணமானது வந்து சேருங்க. மாணவர்களுக்கு கல்வியில் நினைத்ததை விட கூடுதல் பாடங்களை படிக்க வேண்டியும் இருக்கும். மனம் தளராத செயல்பட்டால் வெற்றியானது கிடைக்கும். இந்த காரியங்களில் சாதகமான போக்கானது காணப்படுங்க. மங்கள நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளவும் நேரிடும். வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கும். பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் வந்து சேருவர். மேலுமே இந்த நேரத்தில் உங்களுக்கு காரிய தடைகளானது விலகுங்க. உங்களுடைய விருப்பங்களானது கைகூடலாம். மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரித்து காணப்படும். பயன் தரக்கூடிய காரியங்களில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். எதிர்பாராமல் நடக்கக்கூடிய சம்பவங்கள் மூலமாக நன்மையும் ஏற்படும். மனக்குழப்பங்களானது நீங்கி தெளிவானது நீங்கள் பெறுவீர்கள். எதிர்பாலினத்தால காரிய அனுகூலங்களானது ஏற்படுங்க. எதிலுமே எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களானது சாதகமாகவே நடந்து முடியும். புதிய ஆர்டர்களும் வந்து சேரும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் ஆர்வத்தை காட்டுவீர். பணவரவானது கணிசமாக உயரும். புதிய ஆடை ஆபரணங்களும் உங்களுக்கு சேருங்க. மனதில் தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும். எதையுமே சாதிக்க வேண்டும் என்ற ஒரு மன உறுதியானது உங்களுக்கு ஏற்படும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனத்தையும் நீங்கள் வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேருவார்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது கிடைக்குங்க. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கு சென்று வருவீர்கள். உறவினர்களால் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் அவர்களில் சிலரால் சிறு உபத்திரவங்களும் ஏற்படலாம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் சற்று பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது. வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உங்களுடைய ஆலோசனைகளை வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்வார்கள். அவர்களுடைய மத்தியில் உங்களுடைய கௌரவங்கள் ஒரு படி உயருங்க.
தந்தை வழி உறவினர்கள் மூலமாகவே எதிர்பார்த்த காரியங்கள் முடிவதில் சிறு சிறு தடைகளானது ஏற்பட்டு நீங்கும். இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் சகோதரர்களால் ஆதாயங்களானது கிடைக்குங்க. அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த இறுக்கமான ஒரு சூழ்நிலைகளானது மாறும். உங்களுடைய பணிகளில் சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பானது இப்பொழுது கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகள் போன்ற சலுகைகளானது கிடைக்கும். நிர்வாகத்தினரிடம் முன்வைத்த கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபங்களானது சுமாராக தான் கிடைக்கும். அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய முற்பகுதியில் வீண் விரயங்கள் ஏற்பட சாத்தியங்களானது உள்ளது. புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகளையும் தவிர்க்கவும். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சிறப்பான பலன்களானது ஏற்படக்கூடும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகள் அனைத்துமே கிடைக்கக்கூடும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.